Hi my dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம A Love So Romantic இந்த ட்ராமா தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ ஹீரோயினை காட்டுறாங்க. ரெண்டு பேருமே கை கோத்துக்கிட்டு கையில் கேண்டியில் வச்சுக்கிட்டு வெளியே போகிறதுக்கான வழியை தேடி வந்துட்டு இருக்காங்க. அப்போது ஒரு ரூம்குள்ளே போகும்போது ஹீரோக்கு அவனுடைய அம்மாவோட ஞாபகங்கள்லாம் வருது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஹீரோவோட அம்மாவும் ஹீரோ கிட்ட இங்கேருந்து போயிடு, இங்கே இருக்காதடா மகனே, வெளியே போயிடு, இங்கேருந்து போயிடுன்னு சொல்லி கத்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ ஹீரோக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. ஹீரோக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் ஞாபகம் வரும்போது ஹீரோவும் அதை பற்றி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஹீரோ ஒரு மாதிரி கஷ்டப்படுறதை பார்த்த ஹீரோயினும் என்னாச்சு முதலாளி, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோவும் எதுவுமே சொல்லாமல் சரிவா நம்ம அந்த பக்கமாக போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கான். கட் பண்ணால் இந்த பக்கம் சின்ன முதலாளியை காட்டுறாங்க. சின்ன முதலாளி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பந்து வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு. அப்போ அவங்க சின்ன முதலாளியோட வேலையாளி வரான். சின்ன முதலாளி உங்களுக்காக முதலாளி அம்மா கடிதம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை கொடுக்கும்போது அதை வாங்கி சின்ன முதலாளி படித்து பார்த்துட்டு எங்கள் அம்மா பாட்டி வீட்டிலேருந்து சீக்கிரமாக கிளம்பி வர போகிறாங்களாம், அதுக்காக தான் கடிதம் போட்டிருக்காங்க அப்படின்னு சின்ன முதலாளி சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க சின்ன முதலாளி, முதலாளி அம்மா வர போகிறாங்களா அப்படின்னா அவங்க அடுத்த மாதத்துக்குள்ளே இங்கே வந்துருவாங்களா சின்ன முதலாளி? அவங்க வந்துட்டாங்கன்னா உங்களால் சூஜி விளையாட போக முடியாதுல்ல, நீங்கள் வேற இன்னும் உங்களுடைய வீட்டு பாடத்தெல்லாம் முடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வேலையாளி சொல்லும்போது ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத. சரி நான் உன்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு பூ கேட்டிருந்தேன்ல, அதிசயமான பூ, விலை மதிப்பில்லாத பூ, அது எங்கே இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்தியா? இப்போ போயிட்டு அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வா, நான் எங்கள் அண்ணனை பார்க்க போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொல்லும்போது அந்த வேலையாளியும் புரிஞ்சுக்கிறான், லஞ்சம் கொடுத்து அவங்க அண்ணனை வீட்டு பாடம் செய்ய வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சின்ன முதலாளி நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் தப்பு இல்லை, நான் எங்கள் அண்ணன்கிட்ட சும்மா தான் பார்க்க போகிறேன், அவன்கிட்ட போயிட்டு நான் ஐடியா தான் கேட்க போகிறேனே தவிர எங்கள் அண்ணனை வீட்டு பாடம் செய்யலாம் சொல்ல மாட்டேன், சொன்னாலும் எங்கள் அண்ணன் செஞ்சு தர போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளின்னு சொல்லிட்டு இருக்காரு. கட் பண்ணால் இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு வழியாக வெளியே போகிறதுக்கான கதவை கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ ஹீரோயினும் இந்த கதவை மட்டும் திறந்துட்டா நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிடலாம் முதலாளி அப்படின்னு சொல்லும்போது இது எவ்வளோ பெரிய கதவுன்னு பார்த்தியா, அது மட்டும் இல்லாமல் இதோட சாவி கூட நம்மக்கிட்ட இல்லை, சாவி இருந்தாலுமே இதை திறக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லும்போது எனக்கெல்லாம் பூட்டு உடைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி, அதெல்லாம் எனக்கு கை வந்த கலையாக்கும், இப்போ பாருங்க நான் போயிட்டு பூட்டை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவள் தலையில இருந்த கேர்பின் எடுத்து பூட்டை உடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹீரோக்கு அங்கே நிற்கும்போது ஹீரோவோட அம்மாவோட ஞாபகம்லாம் வருது. அவங்க அம்மா சின்ன வயசில் சொன்னதெல்லாம் ஹீரோவோட ஞாபகத்துக்கு வருது. ஹீரோக்கு அது ஞாபகம் வரும்போதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது. உடனே ஹீரோவும் தலையை பிடிச்சிட்டு ஒரு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறான். ஹீரோ எப்படி கஷ்டப்படுறத பார்த்த ஹீரோயினும் ஐயோ முதலாளி உங்களுக்கு என்னாச்சு, முதலாளி உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அம்மா அம்மா எனக்கு ரொம்ப குளிருதுமா, எனக்கு ரொம்ப குளிருதுமா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோயினும் என்ன சொல்றீங்க முதலாளி, குளிர் அடிக்குதா, நீங்கள் குட்டையில் விழுந்தீங்கல்ல அதனால தான் முதலாளி உங்களுக்கு குளிருதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அவளுடைய ட்ரெஸ்ஸை வேக வேகமாக கலத்தி அதை ஹீரோக்கு மூடி விடுறா.
ஹீரோயின் அப்படி மூடி விடும்போது ஹீரோவும் ஹீரோயினோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிறான். அம்மா என்னை விட்டுட்டு போயிடாதீங்கம்மா, என்னை விட்டுட்டு போயிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோயினும் சரி ஆபத்துக்கு பாவம் இல்லை, முதலாளி வேற எதையோ நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஹீரோ பக்கத்துலேயே உட்காந்துட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன் முதலாளி, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவை ஹீரோயினோட தோளில் சாட்சி வச்சு முதுகுல தட்டி கொடுத்துட்டு இருக்கா. அதே நேரத்தில் இந்த பக்கம் சின்ன முதலாளியும் அவருடைய வேலையாளியும் ஹீரோக்கு பரிசாக அந்த பூக்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவோட வேலையாளியும் ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டுட்டு அவசர அவசரமாக போய்கிட்டு இருக்கான். அதை பார்த்த சின்ன முதலாளியும் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, எங்கே போய்கிட்டு இருக்க, ஆமா எங்கள் அண்ணன் எங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அது வந்து அந்த பொண்ணு அங்கே ஒரு ரூம்குள்ளே மாட்டிக்கிட்டா, அவளை காப்பாற்றுறதுக்காகத்தான் நான் இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கேன், நாங்கள் போயிட்டு அவளை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதும் எந்த பொண்ணு எந்த ரூமில் மாட்டிக்கிட்டா, யார் அது அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி கேட்குறாரு. அதுதான் அந்த பொண்ணு, நம்ம முதலாளியோட பணிப்பெண்ணாக இருந்தால சூஷியான், அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணை அந்த பணிப்பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு ரூமில் அடைச்சி வச்சுட்டாங்க, அவளை காப்பாற்றுறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னதும் என்ன சொல்கிற, சூஷியானுக்கு பிரச்சனையா, இப்போ நானும் கூட வரேன், என்னையும் சேர்த்துக்கோங்க, வாங்க நம்ம சீக்கிரமாக அவளை போயிட்டு காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளியும் அங்கேருந்து வேக வேகமாக ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக ஓடுறாரு. அங்கே போயிட்டு பார்த்தா அந்த நேரம் பார்த்து ஹீரோயினும் கத்திட்டு இருக்கா, எங்களை யாராவது காப்பாற்றுங்க, முதலாளிக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமாக யாராவது வந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. அதை கேட்ட சின்ன முதலாளியும் பயப்படாத, நாங்கள் இதோ உன்னை காப்பாற்றுறதுக்காக வந்துட்டோம், நீ பயப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வாங்க சீக்கிரமா நம்ம அவளை போயிட்டு காப்பாற்றலாம், அவ அந்த அறையோட பின்பக்கத்துல தான் இருக்கா, அந்த பக்கத்துல இருந்து தான் சத்தம் கேட்குது, நாம அந்த பின்பக்கத்துல இருக்கிற கதவை போய் உடச்சாகணும் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு அங்கே போடுறாரு. அங்கே போயிட்டு எல்லாரும் சேர்ந்து கதவெல்லாம் உடச்சிடுறாங்க. அப்போ ஹீரோயினும் எங்களுக்கு உதவி செய்யுங்க, முதலாளிக்கு உடம்பு சரியில்லை, அவரை கூட்டிட்டு இங்கிருந்து சீக்கிரம் வைத்தியரை பார்க்கறதுக்காக போங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. ஹீரோ மயங்கி இருக்கிறத பார்த்தா சின்ன முதலாளியும் அண்ணனுக்கு என்னாச்சு, எங்க அண்ணனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வந்து அவர் மயங்கிட்டாரு, சீக்கிரமா அவரை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னதும் சீக்கிரமா முதலாளியை தூக்குங்க, வைத்தியர்கிட்ட தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. அப்போது சின்ன முதலாளியும் சீக்கிரம் சீக்கிரமா எங்கள் அண்ணனை தூக்குங்க, வைத்தியர்கிட்ட கொண்டு போய் காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது சரிங்க சின்ன முதலாளின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹீரோ அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அதை கேட்ட ஹீரோயினும் என்ன சின்ன முதலாளின்னு சொல்கிறாங்க, நீ தான் அப்போ உண்மையான சின்ன முதலாளியா, நீ ஏன் என்கிட்ட போய் சொன்ன அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் கோவமாக கேட்குறா. அதை கேட்ட சின்ன முதலாளியும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அது வந்து அப்படின்னு சொல்லி மழுப்ப ட்ரை பண்ணும்போது ஹீரோயினும் சரி சரி அதை நான் அப்புறமா பார்த்துக்கிறேன், நான் போயிட்டு முதலாளியை பார்க்கறதுக்காக போக போகிறேன், எங்களை காப்பாற்றினதுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து வேக வேகமாக ஓடி போயிடுறா. ஹீரோயின் ஓடுறதை பார்த்த சின்ன முதலாளியும் இவளை எப்படி சமாளிக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. கட் பண்ணால் ஹீரோவை எல்லாரும் ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஹீரோவை அந்தந்தால போட்டுட்டு போயிடுறாங்க. ஹீரோவோட வேலையாலையும் வைத்தியரை பார்க்கறதுக்காக போயிடுறான். அப்போது ஹீரோயின் தான் ஹீரோவை ஒழுங்காக படுக்க வச்சிட்டு இருக்கா. அந்நேரம் அங்கே வைத்தியரும் வந்துடுறாரு. அப்போது ஹீரோயினும் சீக்கிரமாக முதலாளிக்கு என்னாச்சுன்னு பாருங்க வைத்தியரே, அவருக்கு ரொம்ப குளிருதுன்னுலாம் சொன்னார், மயங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது சரி சரி நான் பார்க்குறேம்மா, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினும் நான்லாம் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், நான் தான் முதலாளியோட பணிப்பெண் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவோட வேலையாலையும் நீ முதல்ல இங்கேருந்து போ, உன்னால தான் எல்லா பிரச்சனையுமே, உன்னை பார்த்த நாள்லேருந்து முதலாளிக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஒழுங்கா இங்கேருந்து போ, கொஞ்ச நாளுக்கு நீ முதலாளியை டிஸ்டர்ப் பண்ணாத, உன்னால தான் முதலாளிக்கு எல்லா பிரச்சனையுமே அப்படின்னு சொல்லி வெளியே தள்ளி கதவை பூட்டிடுறான். அப்போ ஹீரோயினும் ரொம்பவே பாவமாக ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. கட் பண்ணால் மறுநாள் ஆயிடுது. எல்லா பணிப்பெண்களையும் நிற்க வைக்கிறாங்க. அதில் தான் ஹீரோயினும் நின்றுட்டு இருக்கா. அப்போது நேத்தைக்கு ஹீரோயினை ரூமில் அடைச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தராக முன்னாடி வராங்க. நேத்தைக்கு உங்களால் தான் முதலாளிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, நீங்கள் பண்ணின தப்புனால தான் முதலாளி இப்போ எந்திரிக்க முடியாமல் இருக்காரு, அதுக்கு காரணம் நீங்கள் தான், அதனால நீங்கள் செஞ்ச தவறுக்கான பலனை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும், அதனால அடுத்த மாதம் உங்களுக்கு சம்பளமே கிடைக்காது, இன்னும் ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் சம்பளம் இல்லாமல் தான் இங்கே வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து திட்டிட்டு இருக்காரு. அப்போ அங்கே இருந்தவங்களும் ரொம்பவே பாவமாக மூஞ்ச வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹீரோயினும் விளங்கிரும், இன்னைக்கு இவளுங்க நம்மளை சும்மாவே விட மாட்டாளுங்க, சம்பளம் இருக்கும்போதே நம்மளை விரட்டி விரட்டி அடிச்சாளுங்க, சம்பளம் நம்மளால தான் கட் ஆகுதுன்னு தெரிஞ்சால் நம்மளை கொன்னே போட்டுருவாளுங்க, ஒழுங்கா இங்கேருந்து எஸ் ஆகுறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அங்கேருந்து நைஸாக நழுவி வெளியில் ஓடி வந்துடுறா. சரின்னு ஹீரோயினும் மெதுவாக பொடி நடையாக கிளம்பி ஹீரோவை பார்க்கறதுக்காக போகிறா. அந்த நேரம் பார்த்து ஹீரோவோட வேலையாளியும் ஹீரோக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வெளியில் வரா. ஹீரோயின் கிட்ட ஏ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்து நான் அந்த ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக வந்தேன், அந்த ரூமை நான் சுத்தம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ ஒன்றும் கிழிக்க வேண்டாம், முதல்ல இங்கேருந்து கிளம்பு, முதலாளி இப்போ தான் கொஞ்சம் குணமாக இருக்காரு, அதை போய் நீ கெடுத்து விட்டுறாத, முதல்ல நீ இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லி ஹீரோயின் அங்கேருந்து பற்றி விடுறான். அதுக்கப்புறம் ஹீரோயினும் ரொம்ப ரொம்ப சோகமாக அவளுடைய அறைக்குள்ளே வரும்போது அங்கே ஹீரோயினுக்காக பல சாப்பாடு எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு வச்சுட்டு ஹீரோயினால தண்டனை கிடைச்சதில்ல அவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அவங்கள பார்த்ததும் ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் இந்த ரூம்குள்ளே வந்துட்டேன், ஆமாம் நீங்களாம் எப்படி என்னுடைய ரூம்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்து உனக்காக தான் நாங்கள் காத்திருந்தோம், உனக்காக நாங்கள் நன்றி சொல்லணும்னு விதவிதமாக சமைச்சு வச்சுருக்கோம், உனக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, எனக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, ஆமாம் நீ தான் முதலாளியை நேத்தைக்கு காப்பாற்றிருக்க, அவருக்கு குளிருதுன்னு சொல்லிட்டு உன்னுடைய மேலாடையை கலத்தி முதலாளிக்கு மூடி விட்டுருக்க, நல்ல வேளை நீ அவருக்கு அந்த மாதிரி வெது வெதுப்பான துணியை கலத்தி கொடுத்துருக்க, இல்லைன்னு நினச்சிக்கோயேன் முதலாளி குளிர்லையே செத்துருப்பாரு, அவரை காப்பாத்துனதே நீ தான், அதனால தான் எங்களுக்கெல்லாம் உன் மேலே இருந்த கோபமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லும்போது ஹீரோயினும் அப்படியா அண்ணா நீங்கள் இவ்வளோ பாசமாக முதலாளி மேலே இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, அது வந்து நாங்கள்லாம் முதலாளிக்கு கடமைப்பட்டிருக்கோம், உனக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இறந்து போயிட்டாங்க, எங்கள் அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதனால எங்கள் சித்தி என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, அப்போ எங்கள் அப்பாவும் என்னை வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு விட்டுட்டு போயிட்டாரு, ஆனால் நான் வந்த நாள்லேருந்து முதலாளி தான் என்னை பார்த்துக்கிறாரு, எங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு, இது வரைக்கும் நான் இன்னும் எங்கள் வீட்டுக்கு போனதே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லி குண்டக்கா அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வரிசையாக அங்கே இருக்கிறவங்கெல்லாம் முதலாளி பண்ண நல்லதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ஹீரோயினும் அப்படியா அவ்வளோ நல்லவரா உங்க முதலாளி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஹீரோயினும் பூரிச்சு போயிடுறா, பரவாயில்லையே நம்ம ஆள் வேற லெவல் தான் அப்படின்னு. அப்போது அங்கே இருக்கிறவங்களும் சரி இந்த விருந்தே உனக்காக தான், இதில் இருக்கிறது எல்லாத்தையும் நீயே எடுத்து நல்லா சாப்பிடு, உன்னால ரெண்டு மாதம் சம்பளம் தான் போச்சு, பரவாயில்ல வேலை போகாத வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு ஹீரோயின் கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரு கூடயும் இருந்து அவளுடைய சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அவங்களெல்லாம் அனுப்பி வச்சுட்டு ஹீரோவோட படத்தை வரைகிறேன்னு சொல்லி ஒரு பொம்மை படம் வரைகிறா. வரைஞ்சி வச்சுட்டு முதல் தடவையாக ஒரு நாள் முழுக்க நான் முதலாளியை பார்க்காமே இருந்திருக்கேன், அவரை பார்க்காம இருக்கிறது கூட கஷ்டமாக தான் இருக்குது. ஒருவேளை அவர் நம்மளை நினச்சிருப்பாரா, இப்போ அவருக்கு உடம்பு சரியாக இருக்குமா, நாம் அவரை இப்போ பார்க்க போகலாமா வேணாமான்னு சொல்லி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா. கட் பண்ணால் ஹீரோயின் ஹீரோவோட அறையோட வாசலில் போய் நின்றுட்டு இருக்கா. எப்படியாவது அவரை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு ஓட்டை வழியாக உள்ளே எட்டி பார்க்குறா. ஹீரோவும் என்னமோ எழுதிட்டு உட்காந்துருக்கான். அப்போது ஹீரோவோட வேலையாளியும், முதலாளி போதும் முதலாளி, நீங்கள் எழுதுனது போதும், நீங்கள் ரொம்பவே களைப்பாக இருப்பீங்க, போய் ஓய்வெடுங்க, எல்லாத்தையுமே பகலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் எழுதுறதை நிறுத்திட்டு போய் படுத்துக்கிறா. அதுக்கப்புறம் அந்த வேலையாளியும் ஹீரோவை நல்லா படுக்க வச்சு மூடியெல்லாம் விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியில் போயிடுறான். அந்த வேலையாளி போகிறத பார்த்த ஹீரோயினும் உள்ளே போய் பார்த்துடலாமா, இல்லை வேண்டாம், இந்த அர்த்தராத்திரியில் நம்ம அடுத்த ரூமு கதவை தட்டுறது ரொம்ப பெரிய தப்பு, ஆஹா இல்லை நம்ம கதவை தட்டாமையே உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் ஒரு முடிவையும் எடுத்துட்டுறா. இன்னைக்கு நம்ம முதலாளியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ராத்திரி பாலை திருட வர பூனை மாதிரி ஹீரோவோட ரூம்குள்ளே ஹீரோயின் நைஸாக நுழைஞ்சிட்றா. அங்கே போயிட்டு ஹீரோவை பார்த்துட்டு இருக்கா. ஹீரோவும் அப்போ தூக்கத்தில் அவனுடைய போர்வையை தள்ளி விடுறான். அதை பார்த்து ஹீரோயினும் அச்சச்சோ குளிர் முதலாளி மூடிக்கோங்கன்னு சொல்லிட்டு போர்வையை நல்லா மூடி விடுறா. அதுக்கப்புறம் ஹீரோவோட முகத்தையே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கா. ஆகா நம்ம முதலாளி எவ்வளோ அழகா இருக்காரு, கோழி குண்டு கண்ணு, கோவப்பழ உதடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவையே ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. நலமா இருக்காரான்னு பார்க்க போன இடத்துல ஹீரோயின் நல்லாவே தூங்கிடுறா. ராத்திரி ரெண்டு பேரும் ஏதோ பெட்டில் தான் படுத்து தூங்கல, மற்றபடி கையை பிடிச்சிக்கிட்டு காலை பிடிச்சிக்கிட்டு நல்லபடியாக ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நல்லா விடிஞ்சே போயிடுது. ஹீரோயினுக்கும் அப்போதான் லைட்டாக முழிப்பே தட்டுது. முழிச்சு பார்த்தா நல்லாவே விடிஞ்சிடுது. ஐயோ நல்லா விடிஞ்சிருச்சே, முதலாளி எந்திரிச்சிருப்பாரான்னு சொல்லிட்டு ஹீரோவை திரும்பி பார்த்தா ஹீரோ தூங்கிட்டே தான் இருக்கான். ஹீரோயினும் ஹீரோவோட முகத்து பக்கத்தில் போயிட்டு பார்த்துட்டு ஆ நல்லா தான் தூங்கிட்டு இருக்காரு, சரி நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம்னு சொல்லி எந்திரிக்க போகும்போது பார்த்து ஹீரோ டக்குன்னு முழிச்சிடுறான். ஐயோ காலங்காத்தால நரி முகத்தில் முழிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் நாதாரி முகத்தில் போய் முழிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சொல்லிட்டு ஆமா நீ இங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஐயோ முதலாளி நான் இங்கே சுத்தம் பண்ணுறதுக்காக வந்தேன், இங்கே பாருங்க என் கையில் கூட துணி இருக்கு, வைத்தியர் சொன்னார் முதலாளி இருக்கிற அறையை ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும், அப்பந்தான் அவருக்கு உடம்பு சீக்கிரமாக குணமாகும்னு சொன்னார், அதனால தான் சுத்தம் பண்ணுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஏதோ ரொம்ப நேரமாக வேலை செஞ்சு களைச்சி போன மாதிரி பில்டப்லாம் கொடுத்துட்ருக்கா. அதை பார்த்த ஹீரோவும் பொய் சொல்லாத, நீ என்ன பார்க்கறதுக்காக தானே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியெல்லாம் இல்லை முதலாளி, சுத்தம் பண்ணுறதுக்காக தான் வந்தேன், சரி நான் கிளம்புறேன், எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது, எக்கச்சக்கமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து நைஸாக நழுவும் போது டக்குன்னு ஹீரோவும் ஹீரோயினோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறான். உடனே ஹீரோயினும் அது வந்து முதலாளி ஒரு பையன் ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை இப்படிலாம் பிடிச்சி இழுக்கிறது நல்லது இல்லை முதலாளி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஓ அப்படியா, சரி பரவாயில்ல, ஆனால் சின்ன முதலாளி கிட்ட மட்டும் நீங்கள் நல்லா பேசுவீங்களோ, அவரு கூட மட்டும் க்ளோஸாக நீங்கள் வெளியிலலாம் சுற்றுவீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ முதலாளி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவரு எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நண்பர் தான், அவர் ரொம்ப ரொம்ப நல்ல பையன், உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் ஒரு நாள் சாப்பிட மட்டும்தான் போனோம், மற்றபடி எனக்கும் அவருக்கும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது, அப்படியே இருந்தால் நல்லதுதான், சரி பரவாயில்ல, நீயும் இப்போல்லாம் நல்லா உழைக்க ஆரம்பிச்சிட்ட, அதனால உன்னோட சம்பளத்தை இன்னும் ஏற்றுறதை பற்றி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். சரி முதலாளி, நீங்கள் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான், சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து வேக வேகமாக கிளம்பி ஓடிட்றா. ஹீரோவும் ஹீரோயின் போனதுக்கப்புறம் ஹீரோயினையே பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோயின் வெளியில ஓடி வந்துடுறா. வெக்கப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது அங்கே சின்ன முதலாளி வந்துடுறாரு. நீ என் மேலே கோவமா இருக்கியா, நேத்தைக்கு நடந்ததை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி ஏதோ சொல்ல வரும்போது ஹீரோயினும், எனக்கு தெரியும் பரவாயில்ல, நீ அதை நினச்சி எதுவும் கஷ்டப்படாத, நீ தான் இந்த குடும்பத்தோட சின்ன பையன், அதனால நீ தான் எங்களுக்கு சின்ன முதலாளிங்கிறது எனக்கு இப்போதான் புரிய வந்தது, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு உன் மேலே கோவம்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னை ஏமாத்திட்டு தான் நினைக்கிற, அந்த மாதிரிலாம் நீ நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது, இல்லை நான் வேற ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆ எனக்கு புரியுது, நீ சின்ன பையனாக இருந்து வளரும் போதே உனக்கு நல்ல நண்பர்கள் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், நீ அதிகமாக தனிமையை உணர்ந்திருப்பேன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் உன்கிட்ட நல்லா பேசுனதும் நீ என்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகியிருக்க, என்கிட்ட பொய்யும் சொல்லியிருக்க, பரவாயில்ல நான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன்னு ஹீரோயின் லூஸ் மாதிரி தனியாக பேசிகிட்டு இருக்கா. அதை கேட்ட சின்ன முதலாளியும், என்ன இவ தனக்கு தானே பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்காளேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ சின்ன முதலாளியும், சரி நீ புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் ஓகே தான், மற்றபடி நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தை பற்றி சொல்லணும், நீ நினைக்கிற சகாய் வந்து நான் இல்லை, எங்கள் அண்ணன் தான், என்கிட்ட இருக்கிற அந்த நகையும் அது என்னோடது கிடையாது, எங்கள் அண்ணனோடது தான், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அண்ணன் தான் அதை எனக்கு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனே அதை மறந்து போயிட்டாரு, எங்கள் அண்ணன் கொடுத்ததுனால தான் நான் அதை வச்சிருந்தேன், அதை போட்டிருந்தாவாது எங்கள் அண்ணனுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் திரும்ப வருமான்னு சொல்லி அதை நான் எப்போவுமே போட்டிருப்பேன், மற்றபடி நான் உன்னை ஏமாற்றணும்னு இது வரைக்கும் நான் நினச்சதே கிடையாது, நான் உன்கிட்ட பொய் சொல்லணும்னு நினச்சதே கிடையாது, அதுக்கான அவசியமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி எல்லா விஷயத்தையும் ஹீரோயினுக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. அப்போது ஹீரோயினும் அப்படியா சரி பரவாயில்ல இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சோகமாக சொல்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் சரி ஓகே நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தை பற்றி கேட்கணும், அது வந்து உங்கள் குடும்பத்தில் முதலாளி அம்மாக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் சிரிச்சுட்டே கேட்குறா. ஏன்னா மேடம் வந்து இப்போ ஹீரோவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே அதனால. அதை கேட்ட சின்ன முதலாளியும் என்ன சொல்கிற, என்ன இவ பைத்தியக்காரி மாதிரி கேள்வி கேட்குறான்னு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோயினும் செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே தனக்கு தானே பேசிட்டு இருக்கா. ஆ எனக்கு எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குது, இந்த இடத்துக்கே நான் முதலாளி அம்மாவா ஆக போறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த மாதிரி லக்கெல்லாம் யாருக்கு தான் அடிக்கும், அது மட்டும் இல்லாம எனக்கு இங்க நிறைய சாப்பாடெல்லாம் கிடைக்கும், ஒருவேளை நான் நல்லா சாப்பிட்டு பெருத்து போயிட்டேன்னா என்ன பண்றது, ஆ அதெல்லாம் வேலை செஞ்சு குறைச்சிக்கலாம், ஆமா நமக்கு தான் நிறைய வேலையே இருக்காதே, நமக்கு ரெண்டு படிப்புன்னு எப்படியாவது வச்சுக்கணும், நிறைய துணியெல்லாம் கிடைக்கும், விதவிதமா துணி போடணும், விதவிதமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் யோசிச்சுட்டு, ஆமாம் நமக்கும் வந்து ஹீரோக்கும் கல்யாணம் ஆனதை நான் எப்படி அவர்கிட்ட சொல்ல முடியும், சின்ன வயசுல நடந்த விஷயத்தை என்னால் எப்படி ஞாபகப்படுத்த முடியும், எப்படியாவது நான் அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் தனக்கு தானே பேசிட்டு இருக்கா. இப்படி ஹீரோயின் தனக்கு தானே பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு பணிப்பெண்கள் பேசுறது ஹீரோயினுக்கு கேட்குது. உடனே ஹீரோயினும் அதை போய் ஒளிஞ்சு நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்கா. அந்த சைடு குண்டக்காவும் இன்னொரு பொண்ணு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணும், பரவாயில்ல, நீ முதலாளி கிட்ட இருந்து நிறைய புத்தகத்தை வாங்கி வச்சிருக்க, அதுல நீ எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்தல, அது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்தது, அதே மாதிரி இன்னொரு புத்தகம் நீ எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு குண்டக்காவும் கண்டிப்பா கொடுக்குறேன், அதெல்லாம் காதல் கதை உள்ள புத்தகங்கள், நீ அதை எடுத்து நல்லா படிச்சுக்கோ, அது ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணும் ஒருவேளை இதெல்லாம் படித்தா கண்டிப்பாக நம்மளால முதலாளியை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு குண்டக்காவும் கண்டிப்பாக அதெல்லாம் படித்தா சீக்கிரத்தில் நம்ம முதலாளியை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் ஹீரோயினும் அவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்ட ஹீரோயினும் இதே நான் இருக்கும்போது எனக்கு சக்காலத்தியா, இதோ வரேன் அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கா. கட் பண்ணா ஹீரோயின் குண்டக்கா ரூமுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய்கிட்டு இருக்கா. அங்கே போய் பார்த்தா குண்டக்கா நிறைய புத்தகத்தெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. அதை பார்த்தா ஹீரோயினும் ஆஹா நம்மளுக்கு போட்டிக்கா வராளுங்க இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புத்தகத்தையும் அள்ளிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் குண்டக்கா வராங்க. வந்து பார்த்தா அங்கே ஒரு புத்தகம் கூட இல்லை. ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோயினும் எல்லா சாமிக்கும் பெரிய கும்பிடு, எனக்கு எப்படியாவது இந்த கதையெல்லாம் புரியணும், இந்த கதையில வர மாதிரியே நானும் எப்படியாவது என்னுடைய காதலனான முதலாளியே என்னோட கைக்குள்ள போட்டுக்கணும், அதுக்கு நீங்க தான் கடவுளை துணையா இருக்கணும்னு பெரிய சாமிக்கெல்லாம் கும்பிடு போட்டு விட்டுட்டு எதிராளியை தோற்கடிக்கணும்னா அதுக்கு என்னுடைய வாள் கூர்மையா இருக்கணும், அதுக்கான பயிற்சியை நான் எடுத்தே ஆகணும், இந்த புத்தகத்துல இருக்கிற கதை மாதிரியே என்னோட வாழ்க்கையை நான் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அதுக்கான பயிற்சி எடுத்துட்டு இருக்கா. இதுல மட்டும் நான் வெற்றி பெற்றுட்டேன்னா உடனே எனக்கும் முதலாளிக்கும் பிப்பி பி டும் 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 தான். அதுக்கப்புறம் ஹீரோயின் அந்த புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சு பார்க்குறா. இதை நடைமுறைப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் போலயே அப்படி பேசிட்டே ஹீரோயினும் புக்கை பெரட்டும் போது அதில் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கதை இருக்கு. அதை படித்த ஹீரோயினுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது. இதை ஈஸியாக நம்ம நடைமுறைப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக போயிடுறா. அங்கே போயிட்டு ஹீரோ நிற்கும்போது ஒரு சின்ன முயல் குட்டியை தூக்கி கொண்டு ஹீரோ பக்கத்தில் கொண்டு விட்டுட்டு போய் ஒளிஞ்சு நிற்கிறா. ஹீரோ அந்த முயலை பார்த்துட்டு கத்துவான், நம்ம போய் ஹீரோவை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நேரம் அங்கே ஹீரோவோட வேலையாளி ஓடி வந்துடுறா. அந்த முயல் குட்டியை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு ஐயா முதலாளி இந்த முயல் குட்டி அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவும் முதல்ல நீ இந்த முயல் குட்டியை எங்கேயாவது கொண்டு விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இந்த முயல் குட்டி எவ்வளோ அழகா இருக்கு, இதை போய் முதலாளி எங்கேயாவது கொண்டு விட சொல்றாரு, இதை சமைச்சு சாப்பிட்டா எவ்வளோ அருமையா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி தனக்கு தானே இந்த வேலையாளி பேசிட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோயின் வந்து தாடா அந்த முயல் குட்டியை, உன் மண்டையை குழம்பு வச்சு சாப்பிடு, ஆளு மண்டையும் பாரு சாப்பிட போறானாமே அப்படின்னு சொல்லி அந்த முயல் குட்டியை பிடிக்கிட்டு அங்கேருந்து ஓடிடுறா. அதை பார்த்த அந்த வேலையாளியும் நம்ம எங்கே போனாலும் இவன் நம்மளை பின்தொடர்ந்து வந்துட்டே இருப்பாளோ, ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி முறைச்சிட்டு இருக்கான். ஆளு மண்டையும் பாரு, முயல் குட்டியை போய் குழம்பு வைக்க போறானாமே, ஆளும் பாரு அவன் தலையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு ஹீரோயின் அங்கிருந்து போயிடுறா. கட் பண்ணா இந்த பக்கம் ஒரு கூட்டத்தை காட்டுறாங்க. இந்த கூட்டத்துல தான் நம்ம சின்ன முதலாளியும் நின்றுட்டு இருக்காரு. இவங்க எல்லாருமே கால்பந்து வீரர்கள். அப்போது அங்கே பயிற்சியாளர் வந்துடுறாரு. நமக்கு நாளைக்கு போட்டி இருக்குது, அதனால எல்லாரும் நல்லா பயிற்சி பண்ணிக்கோங்க, நாம் எப்படியாவது இந்த போட்டியில் வெற்றி பெற்றே ஆகணும், ஈகிள் டீம் கூட நம்ம போட்டி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து எல்லாரையும் அனுப்பி வைக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்பும்போது நம்ம சின்ன முதலாளியும் அங்கேருந்து கிளம்புறாரு. சின்ன முதலாளியை பார்த்த பயிற்சியாளரும், இங்கே வாப்பா, நீ நாளைக்கு போட்டியில் தொடர்வ தானே, அப்போ நீ நல்லாவே பயிற்சி எடு, எப்படியாவது நாம் இந்த போட்டியில் வெற்றி பெற்றே ஆகணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தோளில் தட்டி கொடுத்துட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இதை கேட்ட சின்ன முதலாளியும், எப்படி நம்ம அம்மா கிட்ட சொல்ல போகிறோம், இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னால் ஏற்றுக்குவாங்களா, நம்மளை விளையாட அனுமதிப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஹீரோயினும் அந்த முயல் குட்டியை பார்த்துக்கிட்டே தனக்கு தானே பேசிகிட்டு இருக்கா. நான் சரியான முட்டாள், புத்தகத்தில் இருக்கிறதெல்லாம் நடைமுறைக்கு சரிப்படும்னு நினச்சேன் பத்தியா, இந்த மாதிரி ஒரு கிறுக்கி இந்த உலகத்திலே இருக்க மாட்டா, அதுவும் இந்த அழகான குட்டியை போய் யாராவது பார்த்து பயப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் தனக்கு தானே பேசிகிட்டு இருக்கும்போது தான் ஹீரோயினுக்கு ஞாபகமே வருது பாட்டிக்கு மருந்து கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவசர அவசரமாக ரெடியாகி பாட்டிக்கு மருந்து கொடுக்கறதுக்காக போயிடுறா. அப்போ பாட்டியும், நான் ஏற்கனவே மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டேம்மா, இங்கே வா, இங்கே வந்து உட்காரு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினும், உங்களை விட எனக்கு தான் பாட்டி அதிகமாக மறதியாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, என்னாச்சு வானர், உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டிக்கிட்ட இதை பற்றி ஏதாவது கேட்கலாமான்னு சொல்லிட்டு ஹீரோயினும் பாட்டி பக்கத்தில் போய் உட்காந்துட்டு, பாட்டி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் எனக்கு ஒரு பையன் மேலே எதிர்பார்ப்பே இல்லாமல் நம்பிக்கை வந்துடுது, அவன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது, அவன் எப்போவுமே உம்முன்னு தான் இருப்பான், சிடுமூஞ்சி சிடு சிடுன்னு தான் இருக்கும், பேசுகிறது எல்லாமே அப்படி தான் இருக்கும், ஆனால் அவனுக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்குங்கிறத நான் பார்த்தேன், அவனும் ரொம்ப விளையாட்டு பையனாக இருக்கிறத நான் பார்த்தேன், சிரிப்பே இல்லாத முகத்தில் லைட்டாக சிரிப்பு வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாட்டி, இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, அது வந்து காதலுக்கான அறிகுறி வானர், உண்மையை சொல்லு, உனக்கு காதல் வந்துருச்சா, நீ ஏதாவது பையனை காதலிக்கிறியா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கும்போது, சே சே அதெல்லாம் இல்லை பாட்டிமா, நான் வந்து இப்போ தான் ஒரு காதல் புத்தகத்தை படித்தேன், அதனால தான் அதை பற்றி உங்ககிட்ட பாட்டியும், ரெண்டு பேரை இணைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாம்மா, ரெண்டு பேருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக காதல் வரும்போது அது அவங்களுக்கே புரிய வரும், அதற்கான சந்தர்ப்பம் வரும்போது காதல் வெளிப்படும் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஹீரோயினும், நாம் எப்போவுமே முதலாளி பக்கத்தில் தான் இருக்கோம், அப்போது அவருக்கும் நம்ம மேலே கண்டிப்பாக காதல் வந்துருமா, எதிர்பார்க்காத நேரத்தில் முதலாளி கிட்ட இருக்கிற காதல் வெளிப்படுமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் பாட்டிக்கிட்டலாம் பேசி முடிச்சுட்டு அவளுடைய பணிப்பெண் ஆடையை போட்டுக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணு வந்து இனிப்பு நீட்டுறா. அதை பார்த்த ஹீரோயினும், எனக்கு இதெல்லாம் ஒன்று வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவளை பார்த்து முறைக்கிறா. அப்போ அந்த பொண்ணும், இங்கே பாரு, என்கிட்ட கோவப்படாத, எல்லா பணிப்பெண்களும் என்கிட்ட சொன்னாங்க, அதனால தான் நான் உன்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் உன்னை அந்த அறையில் அடைச்சி வச்சேன், மற்றபடி எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை, அதனால நீ என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறா. உடனே ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு அந்த இனிப்பை வாங்கி சாப்பிட்டுடுறா. அப்போது அந்த பொண்ணும், சாப்பிட்டுட்டல, உனக்கு பிடிச்சிருக்கா, உனக்கு என் மேலே இருந்த கோபமெல்லாம் குறைஞ்சி போயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஹீரோயினும் இந்த இனிப்பு உள்ளே போக போக உன் மேலே இருந்த கோவமும் குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் வைத்தியரை காட்டுறாங்க. வைத்தியர் அவர் சைஸில் ஒரு பெரிய ஆப்பிள் எடுத்து வச்சு அது கூட சண்டை போட்டுட்ருக்காரு. அப்போது அங்கே ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். எனக்கு வர வர மறந்து போன பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வருது, அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, பழைய விஷயங்கள் ஞாபகம் வர்றது நல்லது தானே, அது மூலியமாக உனக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குல்ல, உன்னோட ஞாபகம் வந்த விஷயங்கள் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி வைத்தியர் சொல்லும்போது ஹீரோவும் அதை சொல்ல ஆரம்பிக்கிறான். அன்னைக்கு காலையில் ஆறு மணின்ற மாதிரி ஹீரோ கதையை ஆரம்பிக்கிறான். ஹீரோ வந்து சின்ன பையனாக இருப்பான். ஹீரோவோட அறையில் இருக்கும்போது ஹீரோவோட தங்கச்சியான வானர் வந்து, அண்ணா இங்கே வா, உங்கள் அம்மாவை அடைச்சி வச்சிருக்காங்களா, வா நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறா. அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்களும் அங்கே போயிட்டு ஒளிஞ்சு நின்று அங்கே பார்க்குறாங்க. அப்போ அங்கே இருக்கிற காவலரும் அங்கேருந்து தள்ளி போகும்போது ஹீரோவான அந்த குட்டி பையனும் அவங்க அம்மாவோட அறைக்குள்ளே போயிடுறான். அங்கே போயிட்டு அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது அவங்க அம்மா ஓடி வந்துடுறாங்க. ஐயோ தங்கம், நீ எதுக்குடா இங்கே வந்த, நீ சீக்கிரமாக இங்கேருந்து போயிடு, உன்னால் இங்கேருந்து எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போயிடு, இங்கே பாரு அம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன், உன்னுடைய துணியை இனிமேல் யாருக்கிட்டையும் கொடுக்காத, எதற்காகவும் உன்னுடைய துணிகளை மட்டும் யார்கிட்டையும் கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது வெளியில போன காவலாளி திரும்ப வந்துடுறான். வந்ததுமே ஐயோ பைத்தியமே விடு, அந்த குழந்தைய விடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். அப்போ ஹீரோவும் என்னோட அம்மா பைத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். அவங்க அம்மாவும் காவலாளியை பார்த்ததும் ஹீரோ கிட்ட பைத்தியம் மாதிரியே நடத்துக்கிறாங்க. ஹீரோவை காயப்படுத்த ட்ரை பண்றாங்க. அதை பார்த்த ஹீரோவும் வெளியில போயிடுறான். அதை இப்போ ஹீரோ வந்து சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரிலாம் நடந்தது, அன்னைக்கு எங்க அம்மா சொன்னதுல இருந்து நான் என்னுடைய ஆடையை யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், துவைக்கிறதுக்காகவும் யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்போ வைத்தியரும் அப்படியா, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதே நாளுக்கு அப்புறம் தான் எங்க வீடே தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சுது, அம்மாவோட அறையும் தீப்பிடிச்சிருந்தது, அம்மாவையும் காப்பாற்ற முடியாம எல்லாரும் தூக்கிட்டு வந்திருந்தாங்க, அதோட வானரும் காணாம போயிட்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது வைத்தியரும் அப்படியா, என்ன சொல்ற, உண்மையாதானா, சரி நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களுக்கு பணிப்பெண்களா இருந்திருப்பாங்கல்ல, உங்க கூட பணிப்பெண்கள்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களாம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களெல்லாம் அதுக்கப்புறம் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு ஹீரோ சொல்றான். அந்த வேலையை விட்டு தூக்குனது யாரா இருக்கும், உனக்கு யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி வைத்தியர் கேட்கும்போது ஆமா தெரியும், அவங்க தான் முதலாளி அம்மா ரூ அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். கட் பண்ணா இந்த பக்கம் ஒரு குதிரை வண்டி ஹீரோவோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கு. முதலாளி அம்மா வாங்க, உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க தான் ஹீரோ சொன்ன முதலாளி அம்மா ரூ. அவங்களும் ரொம்ப ஆட்டிடியூடா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ கணக்கு வழக்கு பார்க்குற ஒருத்தர் வந்து முதலாளி அம்மா இந்த மாதிரி கணக்கு வழக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லும்போது அவர் ஏதோ மோசடி பண்ணியிருப்பாரு போல, அதை இந்த முதலாளி அம்மாவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. உனக்காக நீ வேலை பார்க்குறதையும் மீறி இந்த ஜோ குடும்பத்திலேருந்து உனக்கு அதிக சம்பளம் வரும்போது உனக்கு இந்த மாதிரிலாம் மோசடி பண்ணணும்னு தோணுதா, அப்போ உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும், உனக்குன்னு இல்லை இனிமேல் யாருக்கும் இந்த மாதிரி எண்ணமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, வீரர்களே இங்கே வாங்க, இவனுக்கு இருபது சவுக்கடி கொடுங்க, இவனை வேலையை விட்டு தூக்குங்க, இவனுக்கு எந்த வேலையும் கொடுக்காதீங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க.
உடனே வீரர்கள் எல்லாரும் வந்து அந்த ஆளை அங்கேருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. அவரும் என் முதலாளியம்மா என்னை விட்டுருங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு கத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு. இதெல்லாத்தையும் ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இனிமே யாராவது இந்த மாதிரி எந்த தப்பு பண்ணாலும் அவங்களுடைய வயசை பார்க்காம அவங்களுக்கு தண்டனை கொடுங்க, அப்பந்தான் அவங்கெல்லாம் மாறுவாங்க, அவங்கள பார்த்து யாருக்கும் அந்த எண்ணமே வராது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக போயிடுறாங்க. இந்த பக்கம் சின்ன முதலாளி ரொம்ப ஜாலியாக பந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது அங்கே சின்ன முதலாளியோட வேலையாளி ஓடி வரா. சின்ன முதலாளி உங்களுடைய அம்மா வந்துட்டாங்க, முதலாளி அம்மா வந்துட்டாங்கன்னு சொன்னதும் அவரும் ஷாக் ஆகிட்டு ஐயோயோ இப்போ நான் இந்த பந்தை எங்கே கொண்டு ஒளிச்சு வைப்பேன்னு சொல்லிட்டு ஒளிச்சு வைக்கிறதுக்கான இடத்த தேடிட்டு இருக்காரு. அப்போதான் அந்த வேலையாளியும் முதலாளி இது வேலைக்காகாது, நீங்கள் அந்த கபோர்டுக்குள்ளே ஒளிச்சு வைங்கன்னு சொன்னதும் சின்ன முதலாளியும் ஓடி போயிட்டு அந்த கபோர்டுக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறாரு பந்தை. அப்போது அந்த வேலையாளியும் நிறைய புத்தகத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த கபோர்டை நிரப்பி வைக்கிறாங்க. சரி வா போகலாம், அம்மாவை போய் வரவேற்கலாம்னு சொல்லிட்டு சின்ன முதலாளி அவரோட வேலையாளியை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் முதலாளி அம்மாவும் ஹீரோ கிட்ட இருந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு நகையை காட்டி இது ரொம்ப ரொம்ப அழகான நகை, இந்த நகையை நான் அங்கேருந்து வர வச்சேன், இது ரொம்ப ரொம்ப விலை மதிப்பு இல்லாதது அப்படின்னு சொல்லி ரொம்ப பீத்திட்டு இருக்காங்க. அதை பார்த்தா ஹீரோவும் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். நீ உனக்கு வேணா இதை போட்டுக்கோ, இல்லைன்னா மற்றவங்க பார்வைக்காக அதை வச்சிரு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவும் சரி எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்து விட்டுடுறான். நீ ஏதோ டோக் மகாராஜாவோட தேர்வில் கலந்துக்கிட்டேன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோவும் ஆமாம் அது உண்மைதான், அவர் நகை செய்யறதுக்கான வரைபடத்துக்கான தேர்வு வச்சிருந்தாரு, அதில் நானும் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லும்போது ஓ அப்படியா, பரவாயில்ல, நீ புத்திசாலி தான், அதனால நீ பொழைச்சிப்ப, அதை பற்றி பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன், அதை நீ எப்படி எடுத்துப்பியோ எனக்கு தெரியாது, புகழ், பணம், வசதி, பொருள் இதுக்காக நீ எகிப்திய மகாராஜாவை போட்டி போடணும்னு நீ நினைக்காத, அது மட்டும் இல்லாமல் எகிப்திய ஆதரவை அனுபவிக்கிறது அவ்வளோ ஒன்றும் சுலபம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ஹீரோவும் ஒரு மாதிரி ஷாக் ஆகுறான். அதோட இந்த எபிசோட் முடிஞ்சு. போயிட்டு வரேன், டாடா.